வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்காக நன்றியப்பா. சில காலங்கள் சில நாட்களுக்கு பிறகு மறுபடியும் இந்த ஊழியத்தை செய்ய கிருபைப்பட்டு ஊற்றினை நன்றி செலுத்துகிறோம். நான் எனது சிறுவனை பெருமுறை அர்ப்பணிக்கிறோம். இயற்கை கால சாதகமாக கரடு தடையாளங்களை பங்கு பெற மக்களை ஆசீர்வதியும். இந்த 5 நிமிட செய்தி மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்பட ஒப்பு கொடுக்கிறோம். என்னை மறித்துக்கொள்ளும். நீங்கள் பேசுங்கப்பா. இந்த ஆவியில் உயிர்ப்பிக்கப்படணும், பலனடையட்டும். பல ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜெப நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 90 பிராக்கெட்டில் வாசிமா.
தேவனுடைய மனிதனாகிய
தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் ஜெபம்.
மோசேயின் ஜெபம்.
ஒரு தேவ மனுஷனுடைய அடையாளம் என்ன? ஒரு தேவ பிள்ளைகளுடைய தகுதி என்ன? மேன் ஆஃப் காட். நம்மெல்லாம் தேவ மனுஷங்க, தேவனுடைய பிள்ளைங்க. எதை சொல்லுகிறது? ஜெபிக்கிற மனிதனாயா. நம்ம ஒரு இடத்துல போகிறோம் அப்படின்னா நம்ம ஜெப ஆவி அங்கே இருக்கிற மக்களுக்குள்ள ஒரு தாக்கத்தை கொண்டுட்டு வரணும். பல கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற அநேக ஊழியர்கள் மேலே ஃப்ளைட்டில் பறந்து போயிட்டே இருக்கும்போது கீழே பிசாசுகளாக ஆடுமா. அந்த நிழல் பட்ட பேதுரு நிழல் பட்டவங்களாம் சுகம் அடைஞ்சாங்கன்னா பேதுருடைய ஜெப வாழ்க்கை. அவன் அபிஷேகம் பெறுவதற்கு முன்னாடி ஆண்டவரோட தூங்கி விழுந்தவர் தான். ஆனால் அபிஷேகம் பெற்ற பிறகு ஜெப வேலையாகி 9ஆம் மணி நேரம்னு இருந்தால் அது பேதுரு யோவான் தான். அவங்களுக்குன்னு ஒரு வேலையை வச்சுட்டாங்க, ஜெபத்திற்குன்னு ஒரு நேரம். 9ஆம் மணி நேரமாய் ஜெப வேலையாய் 9ஆம் மணி நேரம். ஜெப ஜீவியத்தில் தோற்று போய் தூங்கி விழுந்த மறுதளிச்ச அந்த பேதுரு, எந்த எருசலேமில் யூதர்களுக்கு பயந்து ஓடி ஒளிஞ்ச பேதுரு, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காணப்பட்ட ஒரு தெய்வ மனுஷன் பெந்தகோஸ்த நாளுக்கு பிறகு அவங்களை கூடி ஜெபிச்சாங்க, ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல இருந்தாங்க. பல புறஜாதிகளுக்கு வல்லமையான பாத்திரம், அவனுடைய வார்த்தையை அவன் மூலமாக பேச வார்த்தைகளுக்கு காத்திருந்தாங்க. கொர்நேலியு வீட்டில் கூடியிருந்த மக்கள் காத்திருந்தாங்க. காரணம் ஜெபம். பசியாக இருந்த நேரத்திலேயும் ஞான திருஷ்டியை அடைந்து அவன் தரிசனத்தில் ஆண்டவனோடு இடைப்பட்டார். இந்த கால வேளையில் எத்தனை பேர் அதிகாலையில் எழுந்திருக்கீங்க? எத்தனை மணிக்கு ஜெபம் பண்ணுறீங்க? எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறீங்க? இந்த வார்த்தை கேட்குற உங்களுக்கு ஜெப நேரம்னு ஒன்று இருக்குதா? வேலை நேரம்னு ஒன்று இருக்குது, சாப்பாட்டு நேரம்னு இருக்குது, ஊருக்கு போகிறோம், கல்யாண நேரம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேரம் இருக்குதே. தேவனோடு கூட பேசுவதற்கு, அவரோட சம்பாசிப்பதற்கு ஒரு நேரம் இருக்குதா? நம்ம எல்லாரும் குறைவுள்ளவங்க தான். முதலாவது நம்ம வாழ்க்கையில் தூர்ந்து கிடக்கிற, தகர்ந்து கிடக்கிற இந்த பலிபீடமாகிய இந்த ஜெப ஆவியை மறுபடியும் பெற்றுக்கொள்வதற்கு தாவீது பாவத்தை விழுந்தவன் என்ன ஆண்டவர்கிட்ட கேட்டான் தெரியுமா? அவர் என்ன கேட்டார்? நம்ம சமூகத்தை விட்டு தள்ளாமலும். ஆண்டவர் சமூகத்தை தான் கேட்டார். அவர் சமூகத்தில் பாதத்தில் அமர்ந்திருக்கிற அனுபவத்தை கேட்டார். அப்போ ஒரு தேவ மனுஷனாய் மோசேயின் ஜெபம், சீனாய் மலையில விடியற் காலமே எழுந்து எனக்கு முன்னாடி வந்து கண்மலையில நில்லுப்பா, உன்னை ஆயத்தமாகி வாங்குறார். 40 நாளும் ஆண்டவரோட வான்னு சொன்னால் எத்தனை நாள் உன்னை இருக்க வைக்க போறேன்னு சொல்லலை ஆண்டவர். ஆனால் 40 நாள் உட்கார்ந்து இஸ்ரேல் ஜனங்களுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுத்து எழுதி கொடுத்து அந்த மக்களுக்கு ஒரு பிரமாணத்தை கொடுத்து அனுப்பினார். அந்த மோசே மேலேருந்து கீழே வரும்போது அவருடைய முகம் பிரகாசிச்சதாம். இஸ்ரேல் மக்கள் மோசே முகத்தை முடிக்கும், எங்களால் பார்க்க முடியலை அது சொல்லுகிற அளவுக்கு மோசேயோடு தேவன் பேசினதுனாலே முகம் பிரகாசித்தது. இதை கேட்குற அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் ஜெப வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் பிரகாசிக்க வைக்கணும். ஜீவியத்தில், பிஸ்னஸில், உங்களுடைய எல்லா வேலைகளில், வருமானத்தில், குடும்பத்தில், ஊழியத்தில் நீங்கள் பிரகாசிக்கணுமா? இப்பொழுதே உங்கள் ஜெப வாழ்க்கைக்கு திரும்புங்க. நீதிமான் 7 தடவை விழுந்தாலும் தூக்கி எடுப்பேன்னு சொன்னாரே, இன்றைக்கே திரும்புங்க. உங்கள் ஜெபாவையை புதுப்பிங்க. மோசேயை போல, யாக்கோபை போல, ஆபிரகாமை போல எல்லாரும் ஜெபிக்கிறவர்கள். அவருடைய வாழ்க்கையை பாருங்கள், ஒரு சரித்திரம் ஆயிடுச்சு. அப்போ ஒரு தெய்வ மனுஷனுக்குரிய முதல் தகுதி ஜெபிக்கிறவர்கள். ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவை நடி சொல்லுகிறோம். இந்த ஜெப வாழ்க்கையில் தூர்ந்து தகர்ந்து கிடக்கிற இந்த பிள்ளைகள் வாழ்க்கையை மறுபடியும் ஜெபாவி ஊற்றுங்கப்பா, ஜெபாவி ஊற்றுங்கப்பா. தனி ஜெபம் பண்ணணும். பல மணி நேரம் ஜெபிச்ச பிள்ளைங்க, திருப்பில நின்று கதறின பிள்ளைங்க தூங்கி களைச்சி போனாங்கப்பா. ஒரு நிமிடம் அந்த பிள்ளைகளுக்காக நீர் இறங்கும்படியாக ஜெபம் பண்ணுகிறோம். இப்பொழுது பிள்ளைகளை ஜெபாவி ஊற்றுங்கப்பா. கண்ணீரோடு ஆத்துமா பார்த்து பரிசுத்தாவி நிரம்பி ஜெபிக்கணும். தேசத்துக்காக, ஜனங்களுக்காக, அழியும் மக்களுக்காக திருப்பில் நின்று கதறுகிற மக்களாக மாற்றுங்க. அப்படியா இந்த ஜெபாவியை ஊற்றுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.